அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு இந்த 48 நிகழ்ச்சி என்று சொன்ன பொழுது எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திருவெறும்பூர் தொகுதி, திருச்சி கிழக்கு, மணப்பாறை தொகுதி என்று பரவலாக ஒரு 48 வகையான நிகழ்வுகளை நாம் நடத்திட வேண்டும். அது இரத்த தானமாக இருக்கலாம், பொதுக்கூட்டங்களாக இருக்கலாம், சாதனையாளர்களுக்கு விருது வழங்குகிற நிகழ்வாக இருக்கலாம். இப்படி எண்ணற்ற ஒரு 48 நிகழ்வை நடத்திட வேண்டும் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு 24வது நிகழ்வாக நமது திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 48 வகையான துறையில் சாதனை புரிந்தவர்களுக்கு இன்னும் சாதனை புரிந்திட வேண்டும், இவர்களை பார்த்து மற்றவர்கள் சாதனை புரிந்திட வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் உங்களுக்கெல்லாம் இந்த சாதனையாளர் விருதுகளை நாங்கள் வழங்குகிறோம் என்பது ஏதோ உங்களுக்கு நாங்கள் பெருமை தேடி தருவதை காட்டிலும் உங்களுக்கு தருவது மூலமாக எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டம் தனக்கே அந்த பெருமையை தேடிக்கொள்கிறது என்று சொல்லுவதுதான் அது சரியாக இருக்கும். ஆக எங்களை பொறுத்தவரைக்கும், எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ இந்த ஆண்டு மட்டுமல்ல, இனி ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற சாதனையாளர் விருது வழங்குகின்ற நிகழ்வை நாம் நடத்திட வேண்டும் என்கின்ற ஒரு முடிவுக்கு நாங்களும் வருகை தந்திருக்கிறோம்.